இதுதான் ஒழிச்சு வச்சாலா ஒரு வேலை ஆழியா கிட்ட மட்டும் இந்த வாட்ச் இருந்துச்சுன்னு எப்படியாவது பேசி நாய்க்குட்டி வாங்கிடுவா அவ மட்டும் நாய்க்குட்டி வாங்கிட்டா அகிலுக்கும் ஆழியாக்கும் சண்டை நடக்கும் பேசாம இந்த வாட்சை நானே கொடுத்து ஃபேமிலி ட்ரிப்புன்னு கேட்டுடலாம் எப்படியும் ஃபேமிலியாக தானே வெளில போறோம் அதனால பெருசாக இருக்கும் மனஸ்தாபம்லாம் வராது முதல்ல ஒழிச்சு வெப்போம் என்ன காணும் ஒருவேளை அப்பா அக்கில் கிட்ட சொன்னாங்க அவங்க தான் எடுத்துருப்பான் என்ன பண்ற ஹலோ என்னங்க

பண்றீங்க உடைச்சிர போறீங்க ஏய் விடுன்னு சொல்றல விடுங்க விடுங்க ஐயோ ஏய் என்ன ரிங்கா ரிங்கா ரோசஸ் விளையாடிட்டு இருக்கீங்க என் வாட்சங்க என்ன ஏ லக்கி வாட்ச் தனித்தனியா தனியா காட்றீங்க அப்பா அப்பா மூணு பேர் ஒரு ஒரு பீஸ் இருக்கு அப்பனா மூணு பேருக்கும் ஒரு ஒரு சர்ப்ரைஸ் வாங்கி தருவீங்களாப்பா ஏய் என் லக்கி வாட்ச் உடைச்சிட்டு உங்களுக்கு ஆளுக்கு ஒன்னு வேணுமா போங்க

எனக்கு தெரிஞ்சு உமா தாண்டி உனக்கு தேட போறா வா முள்ளு முறா முள்ளு